வனந்தன்னில் மனம் விட்டி வாழ்ந்த வேடன் மறவாமல் கொக்கட்டி காடு தேடி தினமும் அவன் வேட்டைக்கு சென்ற போது திருவருள் தன்னாலே லிங்கங்கண்டே மனமகிழ என்னாலும் வணங்க வைத்த மகேஸ்வரா உன் புகழை சிறியே செப்ப அனலுருவையாய் விளங்குதான் தோன்றி தேவே அப்பனே கண் பார்த்து அருள் செய்வாய். வாழ்நாளில் பல இன்னல் கண்ட வேடன் பரந்தரும் லிங்கத்தை கண்ட பின்பு தாழ் வணங்கி அடுத்தவர்க்கு மடுத்தே சொல்லி தயங்காமல் இருக்கும் இடம் கூட்டி சென்று ஊழ்வினையை வெல்வதற்கு உகந்த லிங்கம் உருவான இடங்கண்டு வணங்க வைத்த ஏழ்மை மிகிதான் தோன்றி உதித்த தேவே ஏகாம்பரனே கண் பார்த்து அருள் செய்வாய். விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் விரித்தனான வித்தகனார் லிங்கமொரு கண்டமட்டில் எண்ணேதற்கடங்காத பக்தர் கூட்டம் என்னாலும் நித்திய பூஜை செய்ய சின்னமடாலயத்தை உண்டு பண்ணி சிறப்பாக எப்போதும் வணங்க வைத்த ஏழ்மை மிகிதான் தோன்றி உதித்த தேவே ஏகாம்பரனே கண் பார்த்து அருள் செய்வாயே. வீணாக வாழ்நாளை கழித்திடாமல் விருப்பம் போலூர் மக்கள் ஒன்று கூடி கோணார்க்கு சிறுகுடிசை கோயில் கட்டி கொண்டாட்டம் குதூகலமாய் நடத்தும் போதும் தானாக அற்புதங்கள் நிகழ்த்தி வைத்து தரணி வாழ் மக்களை காக்க ஒன்று தானாக வந்துதித்ததான் தோன்றி தேவே சதாசிவனே கண் பார்த்து அருள் செய்வாயே. உருவான ஆலயத்தின் பெருமை தன்னை உள்ளத்தில் அன்புடைய பத்தரெல்லாம் கருப்பரெல்லாம் கண்ணுதற் பெருமான் தன்னை கண்டுகரம் கூப்பிட வேண்டுமென்று உருக்கமுடன் கால்நடையாய் நடந்து வந்து உருவான லிங்கத்தை காண வைத்த பெருமை பெருதான் தோன்றி அமரும் தேவே பெருமானே கண் பார்த்து அருள் செய்வாயே.
உணவுடல் போற்றிட பெருமைக்காக உய்ய வழி இது ஒன்று உணர்ந்து கொண்டு தேனழுகும் மலரிடும் பண்டு போல தேசிகனே உன் பாதம் வணங்கும் போதும் இனமற்ற வெள்ளையனும் அங்கு வந்து இதுவென்ன வேடிக்கை என்றிதழ்ந்தான். கானகத்தேதான் தோன்றி அமரும் தேவே கருணாகரனே கண் பார்த்து அருள் செய்வாயே. வெள்ளரது கல்லாலே செய்து வைத்து வேளையது தவறாமல் பூசை பண்ண வெள்ளையனின் கண்ணிலே பட்ட அன்று வேடிக்கையாக அவன் இதழ்ந்து பேசி கள்ளமற்ற கள்ளரது புல்லையொன்றால் காயவர்களே இதை வணங்க அனுமதிப்பேன்.